இன்றைக்கி நான் உண்டாக்க போகிற ரெசிபியோட பேர் Nendram Pazham Chilli Roast. Nendram Pazham chilli ரோஸ்ட்டுக்கு தேவையானது வந்து நேந்திரம் பழம் எடுத்துட்டுருக்கேன். நல்லா பழமாக தான் இருக்குது, எடுத்துட்டுருக்கேன். கருவேப்பிலை, உப்பு, பெருங்காய பொடி, உளுத்தம்பருப்பு, கடுகு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி. இவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எப்படி உண்டாக்குறதுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போ அந்த ரெண்டு நேந்திரம் பழத்தையும் இந்த மாதிரி ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு கடாயில் வந்து எண்ணெயை விட்டுருக்கேன். கிரவுண்ட்நட் ஆயில், அவளுக்கு கீ வேணும்னா கீயும் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் கிரவுண்ட்நட் ஆயிலில் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அதை விட்டுருக்கேன். அதில் கடுகு கொஞ்சோண்டு கடுகு போடுறேன். இப்போ கடுகு வெடிச்சிருக்கு. இதில் நான் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காய பொடியும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுண்டாச்சு. இதுலையே எண்ணெயிலேயே மஞ்சப்பொடியை ரெண்டை போட்டுக்கிறேன். மிளகாய் பொடி கொஞ்சம் காரத்துக்கு அவளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு சிட்டிகை போடுறேன். உப்பும் அவளுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா உளுத்தம் பருப்பு இதாக ஆயாச்சு. வெட்டி வச்சிருக்கிற இந்த நேந்திரம் பழத்தை போட்டு விடலாம். இப்போ நேந்திரம் பழம் வந்து எல்லாரும் பழம்பொரி பண்ணுவா, அப்புறம் நேந்திரம் புழுக்கு பண்ணுவா, அப்புறம் நேந்திரம் ஜூஸ் மாதிரி போடுவா. இந்த மாதிரி ஃப்ரை வந்து பண்ணினேன்னா கொஞ்சம் காரம் உப்பு எல்லாமே இருக்கும். குழந்தைகளும் கொஞ்சம் காரத்தோட சேர்ந்து சாப்பிடுவா. ஸ்கூல்லேருந்து வந்தா கூட இது பண்ணி வச்சுட்டோம்னா அவ சாப்பிடுவா. இது வந்து நம்ம சாம்பார் வச்சோம்னா அதுக்கு தொட்டுக்கலாம். என்ன குழம்பு வச்சாலும் ரசத்துக்கும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது ஒரு திதிப்பு, ஒரு காரம், உப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு நன்னா இருக்கும். இது அதாவது சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ற மாதிரி இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து இது ரோஸ்ட் ஆகட்டும். நான் அடுப்பு வந்து நான் நல்லா ஸ்லிம்ல வச்சு விடுறேன். ஸ்லிம்ல வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை அணைச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நேந்திரம் பழத்தில் பாயசம் உண்டாக்குவா, அப்புறம் பஜ்ஜி உண்டாக்குவா, ஸோ நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சில்லி ஃப்ரை மாதிரி பண்ணலாமே அப்படின்னு யோசனை பண்ணி தான் இதை பண்ணினேன். ஏன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே டேஸ்ட்ல சாப்பிட்றதுல இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணி சாப்பிட்டோம்னா தொட்டுக்கும் செய்யலாம். இப்போ நம்ம காய்கறி ஆற்றுல எல்லாம் இந்த பழம் இருந்ததுன்னா இதை நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம சாம்பாருக்கோ சாம்பார் சாதமோ ரசத்துக்கோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம தொட்டுண்டு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது. ஸோ எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்க. Nendram Pazham Chilli Fry ready ஆயிடுத்து. Ammama's Kitchen புதுசாக பார்க்குறவா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்கோ. Nendram Pazham Chilli Fry ready.